காலத்தில் மிகவும் பெருமைக்குரிய புகழுக்குரிய பெரும்புலவர் பலருள் கபிலர் என்பார் குறிப்பிடத்தக்கவர். அவரைப்பற்றி மாறோக்கத்து நப்பசலையார் என்னும் பெண்பாற் புலவர் புறம் நூற்றி இருபத்தாறாம் பாடலில் புலனழுக்கற்ற வந்தனாளன் என்றும், புறம் நூற்றி எழுபத்து நான்காம் பாடலில் பொய்யா நாவிற் கபிலன் என்றும் சிறப்பித்துக் கூறுகிறார். பெருந்திலிங்கீரனார் என்பார் புறம் ஐம்பத்து மூன்றாம் பாடலில் வெறுத்த கேள்வி விளங்கு புகழ்க் கபிலன் என்றும் கபிலரின் புகழுக்கு அணி செய்கிறார். சங்ககாலப் புலவர்கள் மட்டுமல்லாமல் பிற்காலச் சோழர்களின் இராசராச சோழன் கல்வெட்டொன்றில் தெய்வக் கவிதைச் செஞ்சொற் கபிலன் என்று கபிலர் போற்றப்படுகிறார். இவ்வாறாகப் பாராட்டப் பெறும் கபிலர் பிறந்த ஊர், பிறப்பு பற்றிப் பல்வேறு கருத்துக்கள் நிலவி வருகின்றன. மேலும் பெருங்குன்றூர் கிழார் என்னும் புலவர் பதிற்றுப்பத்து எண்பத்தைந்தாம் பாடலில் அரசனைப் பணிய வரம்பறிந்து வயங்கிய மறம்புரி கொற்கை வயங்குசெந் நாவின் உவரை கூறாக் கவரையின் நெஞ்சின் நனவிற் பாடிய நல்லிசைக் கபிலன் என்று கபிலரைப் பற்றி எடுத்துரைக்கின்றார். நீதிமா மதூக நீழ கெட்டிலை யிருப்பை யென்றோர் காதல்கூர் பனுவல் பாடும் கபிலனார் பிறந்த மூதூர் சோதிசேர் வகுணநீர்ச் சிலம்பொலி துலங்கக் காட்டும் வேதநா யகனார் வாழும் வியன்திரு வாதவூரால் கபில ரதிகமான் கார்குறவர் பாவை முகிலனைய கூந்தல் முறுவை நிகரிலா வள்ளுவ ரவ்வை வயலூற்றுக் காட்டிலுப்பை எல்லிலெழுவ ரிவர் என்று ஔவை பாடிய தனிப்பாடலால் கபிலரின் உடன் பிறந்த சகோதரர்கள் அதியமான், திருக்குறள் பாடிய திருவள்ளுவர் என்றும், உடன் பிறந்த நான்கு சகோதரிகள் குறவர்பாவை, முதுவை, ஔவை, உப்பை என்றும் உறவு பெறப்படுகிறது. ஆதி பகவன் என்ற பெற்றோருக்குத் திருவாரூரில் உள்ள மண்டபத்தில் பிறந்த பிள்ளைதான் கபிலர் என்பர். அந்தப் பிள்ளையை அந்தணர் ஒருவர் எடுத்துச் சீராட்டிக் கல்வி புகட்டி வளர்த்தமையால் அந்தணர் எனப்பட்டார் என்ற கருத்தும் உண்டு. என்ற தமிழ் நாவலர் சரிதையில் கண்ட பாடலால் திருவாதவூரில் பிறந்தவர் என்பது ஒரு சாரார் கருத்து. நதி மூலம் ரிஷி மூலம் கேட்கக் கூடாது என்பார்கள். அதுபோல் கபிலர் பிறப்பு, வளர்ப்பு, நாடு, நகர் எப்படி இருந்தால் என்ன? கபிலர் பிறந்தது வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் மண்ணில். சேவை செய்தது தமிழுக்கு. இதை யாரும் மறுக்க இயலா ஒப்பரிய உண்மை. அரும்பெரும் சரித்திரச் செய்திகளைப் பலரும் வியக்கும் வண்ணம் அன்றைய பண்பாட்டினையும் அன்றைய சமுதாயத்தினையும் கலந்து ஓவியமாகத் தீட்டிப் பலரும் உணரத் தந்தவர் கபிலர். அவர் வள்ளலையும் மன்னரையும் குறுநிலத் தலைவர்களையும் பாடிப் பரிசில் பெற்று வாழ்க்கை நடத்தும் முறைமையை ஏற்றவர்.
தனது ஆருயிர் நண்பர் வேள்பாரியின் மகள்கள் மணக்காலம் நெருங்கவும் வேள்பாரியின் பிரிவாற்றாமை மிகவும் வருத்தவே தன் கடமையை நிறைவேற்ற வேண்டி மலையமானாட்டுத் திருக்கோவிலூருக்கு மீண்டார். அங்கவை சங்கவையைக் கண்டபின் தனது நண்பர் வேள்பாரியின் பிரிவுத் துன்பம் பன்மடங்கு அதிகமாகவே வேள்பாரியை இழந்தும் அவன் மகளிர் பொருட்டு இதுவரை தான் வாழ்ந்ததை எண்ணி மிகவும் வருந்தினார். தாம் எண்ணியுள்ள கடமை நிறைவேறும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை வேரூன்றவே தென்பெண்ணையாற்றின் வீரட்டேஸ்வரர் ஆலயத்தின் அருகில் உள்ள அருள்கல்லில் வடக்கிருந்து கலையுனக் கிழித்த முழுவுமருள் பெரும்பழம் என்ற புறம் இருநூற்று முப்பத்தாறாம் பாடலில் நட்பின் பண்பை நிலைநிறுத்திப் பாடி அமரரானார். தனது ஆருயிர் நண்பர் வேள்பாரியின் மகள்கள் மணக்காலம் நெருங்கவும் வேள்பாரியின் பிரிவாற்றாமை மிகவும் வருத்தவே தன் கடமையை நிறைவேற்ற வேண்டி மலையமானாட்டுத் திருக்கோவிலூருக்கு மீண்டார். அங்கவை சங்கவையைக் கண்டபின் தனது நண்பர் வேள்பாரியின் பிரிவுத் துன்பம் பன்மடங்கு அதிகமாகவே. அப்படிப்பட்ட கபிலர் நினைவுக்கல்லைப் பற்றித் தெரிந்து கொள்வது இன்றியமையாமையாகிறது. முத்தெரியும் பெண்ணை முதுநீரது தவிர்ந்து தத்திய நெய்ப்பாரலைப் பெய்து குந்திச் செருமலைத் தெய்வீகன் திருக்கோவலூர் வருமளவுங் கொண்டோடி வா. பொன்மாரி பெய்யுமூர் பூம்பருத்தி யாடையாம் மண்ணாள் வயலரிசி யாகும் ஊரெந்நாளும் தேங்குபுகழே படைத்த சேதிமா நாட தனிவோங்குந் திருக்கோவலூர். என்று ஔவையாரால் சிறப்பிக்கப்பட்ட தென்பெண்ணையாற்றின் தென்கரையில் திருக்கோவலூரின் கீழூர் என்ற கீழையூரின் சிவன் கோவிலை அடுத்தாற்போன்று பாறையின் மேல் ஒரு பெரிய கல் இரு ஊசி முனையில் நிற்பது போன்று அனைவரும் காணலாம். இதன் மேல் செங்கல் கட்டுமான கோபுரமும் கீழிருந்து மேலே செல்ல குறுகலான படிக்கட்டும் கட்டப்பட்டு காட்சியளிக்கும். இதை கபிலக்கல் என்ற கல்வெட்டு கூறுகிறது. இலக்கியச் சான்றோர்கள் அவ்வண்ணமே அழைக்கின்றனர்.
வணக்கம் ஐயா, என் பேர் Nalini.
வணக்கம்மா.
S R M science and technology technology காட்சி தொடர்பியல் துறையிலேருந்து கபிலர் குன்று பற்றி தெரிஞ்சுக்க வந்திருக்கோம்.
ரொம்ப மகிழ்ச்சியம்மா உங்களை சந்தித்ததில். என்னுடைய பெயர் வந்து கவிஞர் சிங்கார உதயன். திருக்கோவலூர் கோவல் தமிழ்ச்சங்கன்ற ஒரு தமிழ்ச்சங்கம் இருக்குமா. அது கடந்த தொண்ணூற்றி ரெண்டு வருஷமாக வந்து அது வந்து இயங்கிக்கிட்டு வருது. எங்களுடைய தமிழ்ச்சங்கத்தை தொடங்கி வச்சவர் தவத்திரு ஞானியார் அடிகள்ன்ற பேரில் ஆறுமுக மெஞ்ஞான சிவாச்சார சுவாமிகள் திருக்கோயிலூருடைய ஆதீனமாக இருந்தாங்க. தமிழகத்தில் வந்து இருந்த தொல் தொன்மையான அறிஞரில் தமிழ் அறிஞரில் அவர் ஒருத்தர். அந்த தமிழ்ச்சங்கத்தில் நான் கடந்த நாற்பது ஆண்டுகளாக தலைவராக இருந்துட்டு வரேன். உங்களை சந்திச்சதில் பெருமகிழ்ச்சிமா. இப்போ கபிலர் குன்றை பற்றி வந்து கேட்டிருக்கீங்க.
நன்றி ஐயா. ம்
நம்ம இப்போ நிற்கிற இடம் வந்து தென்பெண்ணை ஆற்றங்கரையுடைய கரை ஓரத்தில் நிற்கிறோமா.
இது சரியாக சொல்லணும்னு சொன்னாக்கா இப்போ தான் சமீபத்தில் திறந்த கபிலர் நினைவு தூண்கிட்ட நிற்கிறோம். இந்த நமது நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து வலது பக்கம் தெரியுறது தான் வந்து கபிலர் குன்றுமா. இந்த கபிலர் குன்றுன்றது வந்து அறியப்படாத காலத்துக்கு முன்னாடி ஒரு இரநூறு ஆண்டுக்கு முன்னாடி வந்து இடைச்சி குன்றுன்ற பேரில் இருந்துச்சுமா. நான் எனக்கு தெரி நினைவு தெரிந்த காலத்துலேருந்து என்னை வளர்த்தவங்களும் இடைச்சி குன்றுன்னு தான் சொல்லி. என்னன்னு கேட்டால் ஒரு தயிர் விற்கிற அம்மா இடைச்சி, அவங்க வந்து வெள்ளப்பெருக்கும் போது இந்த குன்றில் தங்கிட்டதாகவும் இந்த குன்றிலே இருந்து உயிர் காப்பாற்றப்பட்டு ஒரு வாரம் கழித்து வெளியில் வந்து அதை நினைவுக்காக ஒரு சின்ன ஆலயம் எழுப்பினதாகவும் தகவல் செவி செய்திமா. இது வந்து முன்னாடி ஒரு இரநூறு ஆண்டு முன்னாடி. அதுக்கு முன்னாடி பின்னோக்கி பார்த்தா நம்ம ஒரு ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி வீரட்டேஸ்வரர் ஆலயத்தில் வந்து கோபுர வாசல் நுழைவு வாசலில் ஒரு ஓவியம் இருந்துச்சுமா. அது பச்சையில் இருந்து கடந்த ஒரு முப்பது ஆண்டுக்கு முன்னாடி தான் அது வந்து அதை அழிச்சிட்டாங்க. அது எந்த காரணம்னு தெரில அது ஏன்னா புனரமைக்கும் போது அழிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஓவியத்தில் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, கோட்டு படத்தில் கபிலதேவ நாயனார் ஒருத்தர் வந்து கபிலர் வந்து குன்றில் தவம் இருக்கிற மாதிரியும், பெரியானை கணபதி வந்து ஔவையாரை வந்து கைலையில் தூக்கி விடுற மாதிரியும் ஒரு ஓவியம்மா. பெரியானை கணபதிக்கு வந்து ஔவையார் அகவல் சான்று இருக்குது. ஏன்னா ஔவையார் இங்கே தான் பாடினாங்க, அதனால் ஔவையார் அகவல் சான்று இருக்குது. கபிலதேவ நாயனார் இங்கே குன்றிலிருந்து தவம் பண்ணியிருக்காருதாக சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆனால் இதெல்லாம் வந்து முறியடிக்கும் விதமாக தொல்லியல் அறிஞர் நாகசாமின்றவர் வந்து இங்கே வந்து ஆய்வு பண்ணிகிட்டு இருந்தார். அப்போ வந்து வீரட்டேஸ்வரர் ஆலயத்தினுடைய கர்ப்ப கிரகம் கருவறை கருவறையில் சுற்றில வடக்கு தெற்கு மூன்று பக்கத்தில் எல்லா பக்கத்துலேயும் ஒரு பெரிய அகழ்ப்பாக உள்ள கல்வெட்டு கண்டுபிடிச்சார். அந்த கல்வெட்டில் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கனாக்கா, ராஜராஜ சோழனுடைய தாய் மலையர் குலத்தில் உதித்தவள், ராஜராஜ சோழனுடைய இயல்பு இந்தந்த இயல்பு, ராஜராஜ சோழனுடைய விஸ்தரணம், இந்த கோயிலுக்கு அவர் கொடுத்த நன்கொடை, அதெல்லாம் சொல்லிட்டு வருது. அவருடைய வீரத்தை பற்றியும் சொல்லிட்டு வருது. அதுக்கப்புறம் வானவன் மாதேவி, இந்த அவங்க அம்மா இல்லையா, இந்த ஊர் பொண்ணு, மலைமானுடைய பெண்ணு, அவங்களுடைய இயல்பை சொல்லிட்டு வருது. அவங்க எப்படி சொல்கிறான்னு கேட்டிங்கனாக்கா, அந்த அம்மா வந்து இதுக்கு முன்னாடி வந்து வரலாறு என்ன சொல்லிட்டு வருதுன்னு கேட்டால், சமீபத்தில் வெளியிட்ட பொன்னியின் செல்வன் வரைக்கும் கல்கி எழுதுகிற வரைக்கும் என்ன சொல்லிட்டு வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, ராஜராஜ சோழனுடைய அம்மா வந்து பெரிய ராஜராஜ சோழன் வந்து இலங்கைக்கு போர் எடுத்து செல்லும்போது கூட உயிரோடு இருக்கிறதா தான் சித்தரிக்கிறாங்க. ஆனால் அந்த வரலாற்று முற்றிலும் இந்த கல்வெட்டு வந்து அடியோடு அடிச்சு போகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் முளைமாக பிரிந்து தாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதை பால் குடிக்கிற குழந்தையை விட்டுட்டு அந்த அம்மா வந்து தன்னுடைய கணவன் சுந்தர சோழன் வந்து காஞ்சிபுரத்தில் மாண்டு போகிறான். அதை கேள்விப்பட்டு இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, குழந்தை பால் கொடுத்துக்கிற குழந்தைய வந்து கீழே விட்டுட்டு தானும் உயிர் வந்து என்ன தீப்பாஞ்சி உயிர் இழக்கிறதா அந்த கல்வெட்டு சொல்லுது. நம்மளுக்கு வந்து அந்த கல்வெட்டு தான் ஆதாரம். முன்னாடி வந்தது இந்த இறச்சி கொண்டுன்றது சேவை செய்தி, கோட்டு ஓவியன்றது வந்து புராண அடிப்படை. ஆனால் கல்வெட்டுன்றது வந்து சரியான ஆதாரம் இல்லையா? ஏன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னே அதே கல்வெட்டில் என்ன சொல்லிட்டு வரான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து சப்ஜெக்ட்டுக்கு வரோம். ரெண்டாயிரம் அந்த கல்வெட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பகுதியில் வந்து சொல்லு வரோம் நிறைவில் ஒரு எட்டு வரி பாடல் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, கபிலர் வந்து அங்கவை சங்கம் என்ற மா பாரி மகளிர் இங்கே கொண்டு வந்தார்.
மலையமான் பிள்ளைங்களுக்கு மனம் முடித்தார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு அரிதிட்டு சொல்ல முடியாதுச்சு. நானே ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், முப்பத்தஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி. அந்த புத்தகத்தில் வந்து பார்ப்பார் படுத்து பார்ப்பார்ட்ட விட்டுட்டு போயிட்டார் தான் சொல்லியிருக்கேன். ஆனால் அது தப்பு. இது கல்வெட்டில் என்ன சொல்லுதுன்னா, மலையருக்கு உதவி, மலையருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டார். கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவர் வந்து வடக்கிருந்து உயிர் நிற்கிறார். அந்த உயிர் நிற்கிற கல்வெட்டு பக்கத்தில் சொல்லுது, பக்கத்தில் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் தான் இருக்கிற குன்றில் தான் உட்காந்து வடக்கிருந்து. அந்த காலத்தில் என்னன்னு கேட்டால் வடக்கிருத்தல்னு சொன்னாக்கா உண்ணாமல் உறங்காமல் இருந்து தன்னுடைய பிரி நண்பனுடைய பிரிவாட்டம் தாங்க நின்று இறந்து போகிறது. அந்த மாதிரி ஒரு பெரிய வேள்வி பண்ணி அவர் என்ன பண்ணார், இறந்து போயிடுறார் தமிழ்நாட்டில். கபிலர் இது வரைக்கும் இப்போ இது வரைக்கும் வந்து கபிலருடைய இது சொல்லியிருக்கோம், கபிலர் இதுக்கு. ஆனால் கபிலர் எங்கேருந்து வந்தார், எங்கே பிறந்தாருன்றதுக்கு பிறந்தாருன்றதுக்கு வந்து பாண்டிய நாட்டு திருவாதூர்னு சொல்கிறாங்க. அது ஒரு நல்ல ஒரு பாடலில் வருது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவருடைய உயிர் நண்பன் வந்து பாரி. பாரி யாருன்னு கேட்டிங்கனாக்கா கடையேழு வள்ளலில் ஒருத்தர். அந்த பாரியனுடைய உயிர் நண்பர் இவர். பாரியை வந்து மூன்று மன்னர்களும் சேர்ந்து, முடியுடைய மூன்று மே சேர சோழ பாண்டிய மூணு பேர் சேர்ந்து அவர் என்ன பண்ணார், நயவஞ்சமாக அவர் கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறம் நிராதரவாக ஆகிடுறாங்க அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும். அந்த ரெண்டு பிள்ளைங்களும் நண்பருடைய பின்னையை விட்டுறக்கூடாது நம்மன்றதுனால இவர் வந்து பல இன்னல்கள் இடையில் அந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு வர்றார். வர்ற வழி மூச்சு எல்லாரும் மன்னர்கிட்டையும் கேட்டு பார்க்குறாரு, கல்யாணம் பண்ணி யாரும் திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மூவேந்தர் பெரிய படகை பகை இல்லையா, வந்தால் நம்மளுக்கும் பிரச்சனைன்னு யாரும் திருமணம் பண்ணிக்கல. அந்த வகையில் என்ன பண்ணுறாரு, கடைசியாக மலை நாட்டுக்கு வர்றாரு. நம்ம நாடு பேர் வந்து திருக்கோயிலூர் பகுதி வந்து மலைநாடு, அப்போ நடுநாடு மலைநாடுன்ற பேர். இது ம இந்த மலைநாட்டு மன்னன்ட்ட வந்து கேட்குறாரு. அவர் நான் பண்ணிக்கலாம், ஏன்னா அவர் வந்து யாருக்கும் பயப்படாதார். இங்கே இருந்த மலையமான் திருமுடிக்காரி வந்து அவரும் கடையேழு ஒரு ஆள், அவர் யாருக்கும் பயப்பட மாட்டார். ஏன்னு கேட்டால் இவர் வந்து மூவேந்தர்களுக்கும் படைபலம் தந்தாள் அந்த காலத்தில். ஏன்னா இவர் பக்கம் இப்போ இந்த போர் எங்கே இவருடைய படை எங்கே போதோ அந்த சேனை தான் ஜெயிச்சு தான் வரலாறு. அந்த வகையில் என்ன பண்ணுறாரு, இவர் யாருக்கும் பயப்படல, நான் அவங்க மூணு பேர் சம்பந்தத்தோடு என்னால் கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணியிருக்கார். திருமணம் பண்ணதுக்கப்புறம் கபிலருக்கு வந்து மனசு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல பெண்களை வந்து அற நிராதரவாக விடலை, விட்டுட்டோம், இனிமேட்டு நம்மளுக்கு இல்லை. ஏன்னா நண்பன் வந்து உயிர் நண்பன் இறந்ததுக்கப்புறம் நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா உலக வரலாற்றில் வந்து ஒரு உயிர் நண்பனுக்காக ரெக்கார்டு பூர்வமாக அதாவது பதிவு பண்ணிட்டு ஒரே ஆள் இறந்ததுன்னா கபிலன் தான். அவர் சொல்கிறார், இதுக்கப்புறம் வந்து நான் உயிர் வாழ விரும்பலை, உன்னுடைய நினைவாக வந்து உன்கிட்டே வந்துடலான்னு இருக்கேன். அதுக்கு தான் இந்த தென்பெண்ணை ஆற்றினுடைய நடுவில் இருக்கிற இந்த குன்றில் நான் வந்து உண்ணாமல் உறங்காமல் உட்காந்து நான் என்னுடைய ஆவியை போக்கிக்கிறேன் அந்த வடக்கிருத்தல் அப்படின்னு சொல்கிறார். அந்த மாதிரி வடக்கிருந்து இறந்து போயிடுறாருமா. அவர் வந்து எப்படிப்பட்ட திறமைசாலின்னா, கபிலர் வந்து நிறையா பேர் தான் சங்க பாட இதில் உங்களுக்கு தெரியும், நிறையா படிச்சிருப்பீங்க, சங்க பாடல் நிறையா இருக்குன்னு. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி அதிகபட்சம் இரநூத்தி முப்பத்தஞ்சு பாடல் கிட்டத்தட்ட எழுதின ஒரே மனிதன் யாருன்னு கேட்டிங்கன்னா கபிலன் தான். ஏன்னா பத்து விழுக்காடு அதிகமாக மற்றவங்களாம் எழுதுனதை விட பத்து பர்சன்ட் அதில் இருக்கிறதே எழுதியிருக்கார். குறிஞ்சி பாடுறதுல பெரிய வல்லவர். எல்லாத்த விட வந்து நம்முடைய தமிழ் மொழியின் மேன்மையை, தமிழ் மொழி உர உயர்வையும் சிறப்பையும் சொல்கிறது ஆரிய அரசன் நம்மகிட்ட இருந்தான் பிரகதத்தன். அவனுக்கு வந்து போதிக்கிறதுக்காக ஒரு பெரிய பாடல், நீண்ட நெடிய பாடல் எழுதினார். அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய மொழி வளம், பண்பாடு, கலாச்சாரம் எல்லாமே வந்துடும். அவ்வளோ பெரிய திறமைசாலி கபிலன் வந்து தமிழுக்கு இப்போ வந்து மிகப்பெரிய கொடையை தந்திருக்கான். அந்த வகையில் வந்து உங்களுக்கே தெரியும், அந்த குறிஞ்சி பாடல் தொண்ணூத்தொம்பது வகை என்னுடைய பாடலில் வந்து குறிஞ்சி இப்போ அத்தனையும் பதிவு பண்ணியிருப்பான்.
ம்.
உலக அளவில் பார்த்தீங்கன்னா வேறு யாரும் அந்த மாதிரி பாடலை பதிவு பண்ணாலும் இல்லை. அவன் ஒரு விஞ்ஞானியாகவும் இருந்திருக்கான் அந்த வகையில்.
ம்.
அதனால் கபிலனுடைய வந்து நினைவுக்கு வந்து நிறையா இது இருக்குது. உலக வரலாற்றில் பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி இருக்கிறவனுக்கு நம்ம வந்து சொல்லுவாங்க, இங்கே இருந்தாங்க அப்படி ஷெல்லி இருந்தார், ஷேக்ஸ்பியர் இருந்தார் அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அதுக்கான இதுதான். இப்போ கபிலர் பற்றி வடக்கு இருந்து உயிர் நீத்தார்னு சொன்னோம்.
ம்.
இவர் எவ்வளோ பெரிய ஆளுமைன்னு சொன்னாக்கா, சங்ககால பெரும்புலவர்கள் நிறைய பேர் சங்க பாடல் எழுதியிருக்காங்க. பத்து பாட்டு எட்டு தொகையெல்லாம் இருக்கும். அதில் வந்து பத்து விழுக்காடு பாடல், இரநூத்தி முப்பத்தஞ்சு பாடல் இவர் ஒரே மனுஷன் எழுதியிருக்கார். நீங்கள் வேறு எந்த புலவரும் எழுதுனதில்லை.
ம்.
அந்த அளவு ஆளுமை உள்ள மனிதன் இவர். இவருடைய திறமைக்கு ஒரு சான்றாக ஒரு விஷயம் சொல்லணும்னு கேட்டாக்கா, அவர் ரொம்ப தன்மானம் மிக்க ஆள்.
ம்.
அவர் வந்து கேட்குறாரு இங்கே வந்து இருக்கிற அரசன்ட்ட, உனக்கு வந்து அறிவோடு வந்து திறமையை பார்த்து தான் பொருள் கொடுக்கணும், வரிசை அறிதல் வந்து அறிதல் நீ வந்து அதை தெரிஞ்சுக்கோ.
ம்.
யாரும் பேசுனதே இல்லை யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம திரு மலையமான் திருமுடிக்காரிட்ட வரிசையில் அறிஞ்சு வச்சு கொடுக்காத பரிசு, அறிவை வச்சு பரிசு கொடு அப்படின்னு ஒரு நல்ல ஒரு பாடினார்.
ம். ம்.
ஏன்னா அவ்வளோ திறமை உள்ளவர். பாரிக்கிட்ட வந்து உயிர் நண்பர்ன்றதுனால அவர் ப எவ்வளோ முள்ளூர் காணும் பழைய நிறையா நிலங்கள்லாம் கொடுத்தாரு.
ம்.
எனக்கு அதெல்லாம் வேண்டியதே இல்லை, உன்னுடைய நட்பு மட்டும்தான் எனக்கு போதும்னு சொல்லி வாழ்ந்தார்.
ம்.
அதனால் ச பாடல் எழுதுறதுலையும் சரி, அதிகபட்ச பாடல் எழுதுனாலும் திறமைசாலியாகவும் இருந்திருந்திருக்கார் அவர். அவர் தமிழுக்கு கொடுத்த கொடைன்றது வந்து பெரிய வரலாறுன்னு வச்சிங்களேன். தொடர்ந்து அவர் சம்மந்தமாக வந்து இங்கே வந்து கபிலர் வந்து பண்பாட்டு கழகம்னு ஒரு க கழகம் வந்து கடந்த வந்து ஐம்பது ஆண்டாக வந்து இதுக்கு விழா எடுத்துகிட்டு வருதுமா, கபிலர் விழானே எடுத்துகிட்டு வராங்க.
ம். ம். ம்.
உலகத்தினுடைய பல அறிஞர் பெருமக்கள் வந்து இந்த கபிலர் குன்றுக்கு வந்து ப வந்து இருப்பாங்க. மூன்று நாள் நல்ல சிறப்பான விழா நடக்கும். ப பல்வேறு பொருண்மையில் தலைப்பில் அதை பற்றி பேசுவாங்க.
ம்.
நாங்கள் வந்து திருக்கோவிலூர் தமிழ்ச்சங்கம் சார்பாக இப்போ வந்து கடந்த எட்டு ஆண்டாக என்ன பண்ணுறோம், பௌர்ணமி மாதத்தில் அந்த வந்து இதே கபிலர் குன்று அருகாமையில் ஒரு நல்ல கபிலர் ஆய்வரங்கன்னு வைக்கிறோமா.
ம். நல்லதுங்க ஐயா.
அவருடைய இரநூத்தி முப்பத்தஞ்சு பாடலையும் ஒரு ஒரு பாடலுக்கும் ஒரு ஒரு பௌர்ணமி அன்னைக்கு வந்து ஆய்வு பண்ணுவோம்.
ம்.
அதை விரித்து ஒரு தேர்ந்த அறி தமிழறிஞரை கொண்டு வந்து அந்த பாடலுடைய பொருள் விளக்கம்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ உலக வரலாறுல தோழர்னு சொல்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அது யார் சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து இப்போ வந்து சித்தாந்தம் வந்ததுக்கப்புறம் தான் தோழர் வார்த்தைன்னு சொல்கிறாங்க.
ஆமா, ஆமா.
அப்படி இல்லை, நீ என் தோழன்றான்.
ம். ம்.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கபிலன் எழுதுறான், நீ என் தோழன் அப்படின்னு எழுதுறான்.
ம். ம்.
அப்போ வந்து யோசிச்சு பாருங்கள், அந்த மாதிரி செழுமையான அறிவுக்கும் இதுக்கும் உள்ள த இப்போ ஆளுமைக்கும் உள்ள ஒரு மனுஷன் அவர் கபிலர்.
ம். ம்.
அவருக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த ஒரு ஒரு பாடல் மட்டும் ஆய்வரங்கன்னு வச்சு தொடர்ந்து எட்டு ஆண்டாக வந்து பௌர்ணமி தினத்தில் ஒரு ஒரு மாதமும் இங்கேயே கூட்டம் போடுறோம்.
ம்.
இப்போ நிறையா சிரமம் தான் எங்களுக்கு.
ம். நல்லதுங்க ஐயா. நல்லது, மகிழ்ச்சி.
அது நாற்காலி கொண்டு வரணும், நிறையா பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
தொடர்ந்து வந்து தமிழ்ச்சங்கம் சார்பாக நாங்கள் வந்து என்ன கேட்டு வரோம்னு கேட்டிங்கன்னா, இந்த கபிலர் குன்றுக்கு இங்கேருந்து ஒரு தொங்கு பாலம் அமைக்கணும். ஏன்னா இது வெள்ளப்பெருக்கில் வந்து திடீர்னு மூழ்கிடும்.
ம்.
இப்போ இன்றைக்கி தண்ணி குறைவாக இருக்குமா, திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து ஒரு பழமொழி இருக்குமா பழைய இதில், இங்கே வந்து வெண்ணெய் உருகும் முன் வெண்ணெய் இருக்குல்ல, வெண்ணெய் உருகும் முன் பெண்ணை பெருகும்னுவான்.
ஆமாங்க ஐயா. பார்த்தோம், பார்த்தோம். ம். ஆ.
அந்த ஒரு இடைவெளியான நேரத்தில் பெண்ணை பெருகிடும், வெள்ளம் வந்துடும்.
ம். ம்.
அந்த மாதிரி உள்ள இது. அதனால் வந்து நாங்கள் அரசுகிட்ட கேட்டுட்ருக்கோம் தொடர்ச்சியாக வந்து இதுக்கு ஒரு தரை தரைப்பாலம் எங்களுக்கு தொங்கு பாலம் அமைச்சு கொடுங்க, கபிலர் பூங்கா ஒன்று அமைச்சு கொடுங்க.
ம். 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 நல்லதுங்க ஐயா.
அது அந்த மாதிரி. ஏன்னா அவர் தான் தொண்ணூத்தொம்பது மலர்கள் பாடினாள், வேறு யாரும் அந்த மாதிரி பாட வரலாற்றில் பாடல.
ம். ம்.
அதுமாரி அவர்கிட்ட கேட்டு இருக்கோம், அரசுகிட்ட நாங்கள் கேட்டு வரோம்.
ம்.
கபிலர் பூங்கா ஒன்று வேணும், அதேமாதிரி வந்து தொங்கு பாலம் வேணும்.
ம்.
இங்கே வந்து ஆய்வு அறிஞர் இப்போ உங்கள் மாரி உள்ள மாணவர்கள் வந்து இங்கே வந்து ஆய்வு பண்ணணும்னு வச்சிங்களேன், அவருடைய படைப்பெல்லாம் ஒரே இடத்துல ஒரு மொத்தமாக.
ம்.
இப்போ நான் அவரை பற்றி எழுதியிருக்கேன், ஆய்வு பண்ணியிருக்கேன் நூல்.
ம். ம்.
அதேமாதிரி எனக்கு முன்னாடி உள்ளவங்க பண்ணியிருக்காங்க.
ம்.
நாமு வேங்கடசாமி நாட்டார் அதனுடைய இவர் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி பண்பாட்டுக்கார டி எஸ் தியாகராஜன் ஒருத்தர் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இருந்த ஆணிரை காவலன் கவிஞர் அவரும் பண்ணியிருக்காரு. இது மாதிரி நிறைய பேர் ஆய்வு பண்ணியிருக்கோம். அவருடைய ஒட்டு மொத்தமாக வந்து கருவூலமாக அந்த புத்தகத்தெல்லாம் ஒரு இடத்துல சேமித்து வச்சா உங்களை மாரி உள்ளவங்க வந்து வருங்காலத்தில் என்ன பண்ணுவாங்க, அதை படித்து அதனுடைய இதை வந்து பயன்பெறுவாங்கன்றது தான் எங்களுடைய நோக்கம்.
ம்.
அதனால் அதுக்காக தொடர்ந்து போகிற கேட்டுட்டு வரோம் அரசுக்கிட்ட.
ம். ம்.
இப்போ தான் சமீபத்தில் வந்து இப்போ இந்த தமிழ்நாடு ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
உங்க முயற்சி வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஐயா. ம்.
இப்போ தமிழ்நாடு அரசு கோரிக்கையில் எங்கக்கூடிய கோரிக்கையில் ஒருபடிய பகுதியாக இது கபிலருக்கு நினைவு தூண் ஏற்படுத்தினாங்க. இப்போ கடந்த வாரம் தான் இது திறக்கப்பட்டது நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால்.
ம். ம். ம்.
இந்த நினைவு தூணில் வந்து ஒரு பக்கத்தில் வந்து அவருடைய சொன்ன இப்போ தொண்ணூற்றி ஒம்பது மலர்கள் பொறிச்சிருக்காங்க.
ம்.
இந்த பக்கத்தில் கபிலருடைய செய்தியை பற்றி பிரிச்சிருக்காங்க. இவர் சங்க பெரு பெருமையில பாரியனுடைய நண்பர்ன்ற செய்தி இருக்குது, வரலாற்றை தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு கட்டமாக அப்படியே நகர்ந்துட்டுருக்கோம் கபிலர் சம்மந்தமான ஆய்வுக்கும்.
ம். நீங்கள் இன்னும் நிறைய வந்து இந்த மாதிரி செய்யணும். நீங்கள் வந்து கபிலரோட புகழையும் பெருமையும் வந்து இந்த நாட்டுக்கு தெரியப்படுத்தணுன்ட்டு நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோங்க ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சியம்மா. இந்த தலைப்பை நீங்கள் எடுத்ததுக்கு திருக்கோவிலூர் கோவல் தமிழ்ச்சங்கம் உங்களை வந்து பாராட்டி மகிழ்கிறது, வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இன்றைக்கி உங்களை.